வணக்கம் மக்களே. நேற்று மாவாட்டிக்கிட்டு வீடியோ போடல. இன்றைக்கி ஒரு பதிவு உங்கள்கிட்ட கொடுக்கணும். வெத்தலை கொடி தெரியுதுங்களா? வெத்தலை எவ்வளோ இதாக வந்திருக்குது. வெத்தலை கொடி தெரியுதுங்களா? வெத்தலை வெத்தலை கொடி இதுலேயே பாருங்கள், மணி பிளான்ட்டு வச்சுருக்கிறேன். ஒரு பதிவில் சொன்னாங்க, வெத்தலை கொடி வீட்டுக்கு முன்னாடி வளர்த்தாதீங்க, வெத்தலை கொடி வீட்டுக்கு முன்னாடி வளர்த்துனீங்கன்னா அது வந்து பூ பூக்கிறதில்ல, காய் காய்க்கிறதில்ல. அதாவது பூ பூத்து காய் காய்ச்சா தான் அது நல்லது. அப்படி வந்து நீங்கள் இதை வளர்த்துனீங்கன்னா கல்யாணம் பெண்களுக்கு ஆகாது, பெல்ல கல்யாணம் ஆனாலும் குழந்த பாக்கியம் இருக்காது. அதனால் நீங்கள் வெத்தலை முன்னாடி வளர்த்தாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. ரைட்டுப்பா, பூ பூக்கல, காய் காய்க்கல, வெத்தலை வளர்த்தக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, பிரண்டை வளர்த்தக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, வாழை வளர்த்தக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. நான் இப்போ உங்கள்கிட்ட இந்த பதிவு கொடுக்குறேன். மணி பிளான்ட்டு ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் வெளியவும் மணி பிளான்ட் வளர்த்துறோம். இந்த மணி பிளான்ட்டு இந்த மணி பிளான்ட் வந்து செல்வத்தை அள்ளித்தரும். அதனால் மணி பிளான்ட்டு வீட்டுக்குள்ளே வைங்க, இந்த திசையில் வைங்க, அந்த திசையில் வைங்கன்னு நம்ம சொல்கிறாங்க. மணி பிளான்ட்டு பூ பூக்குதா, காய் காய்க்குதா சொல்லுங்கள்? மணி பிளான்ட்டு பூ பூக்குதா, காய் காய்க்குதா? கிடையாது. எதுக்குங்க மணி பிளான்ட்டு மட்டும் நம்ம உள்ளே வைக்கிறோம்? காசு கொட்டு கொட்டுன்னு கொட்டுதா? சாதாரணமாக ஒரே ஒரு வெத்தலையை கிள்ளி தான் அந்த இடத்துல வச்சேன். தெரியுதுங்களா? வெத்தலை வந்துருச்சு. இந்த துளசிக்கிட்டே வெத்தலை எனக்கு என்னன்னு தெரியல, துளசி பிச்சு போட்டாலும் துளசி முளைச்சிக்கும். அப்போ வீட்டுக்கு முன்னாடி வந்து நீங்கள் இது வைக்காதீங்க, வாழை வைக்காதீங்க, அப்படியாக இப்படியாக. சரிப்பா, நான் உங்கள் பிரகாரம் வர்றேன். யாரையும் குறை சொல்ல நான் இது போடல. நான் இதை பார்த்துட்டு நிறைய பேர் இருக்கிறதையும் பிடுங்கி வீசிடுறாங்க. பிடுங்கி வீசிட்டு இந்த இது பண்ணுறதுனால தான் நம்மளுக்கு கடன் ஆயிடுது, இது பண்ணுறதுனால தான் புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை வந்துடுது, நிறைய பேர் அதை பண்ணுறாங்க. அதுக்காக தான் இந்த பதிவு போடுறேன். வீட்டுக்கு முன்னாடி வாழை வளர்த்தக்கூடாதுங்கிறாங்க, பிரண்டை வெத்தலை இதெல்லாம் சொல்கிறாங்க. இப்போ ஒரு ஒரு சில வீட்டில் வந்து பிரண்டையும் வளர்த்தல, இதுவும் வளர்த்த கிடையாது, என்ன வெத்தலை கொடி வளர்த்த கிடையாது, வாழையும் வளர்த்த கிடையாது. அவங்க வீட்டில் கடன் இல்லாமல் அவங்க அம்பானிக்கு நிகராக இருக்கிறாங்களா? அம்பானிக்கு நிகராக வசதி வாய்ப்புலேயும் சரி சந்தோஷத்தில் இருக்கிறாங்களா? அதான் நான் பிரண்டை தான் வீட்டுக்கிட்ட தான் உள்ளே தான் வச்சுக்கிறேன் பிரண்டை. தெரியுதுங்களா? பிரண்டை வளர்த்திருக்கிறேன். நம்ம ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. நம்மளோட கர்மா, நம்ம இந்த வயசில் இன்னது கஷ்டப்படணும், இன்னது மாதிரி நடந்துக்கோணுங்கிறது நம்ம பிறந்து வளர்றப்பவே பிரம்மனால் எழுதப்பட்ட உண்மைகள். இந்த வயசில் நான் இப்போ எனக்கு மூட்டு வலினா நான் வந்து இந்த இத்தனை வயசில் மூட்டு வலியால் அவதிப்படணும்னு எழுதி வச்ச விதி. அதை யாராலையும் மாற்ற முடியாது. இதை வச்சு தான் அதை வச்சு தான் தப்பான இதை வந்து.